ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்ன ப்ரொமோலாம் பார்த்தீங்களா? வினோத் ஃபேன்ஸ்லாம் ஹாப்பியாக? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உள்ளே வந்திருக்கிறது Kani ஃபேமிலி தான். வினோத்தோட ஃபேமிலி வந்தது பார்த்தீங்கன்னா நைட் டைம் தான், நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்கும் வீடியோவில் கவனிச்சிருந்தீங்கன்னா. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Kani ஃபேமிலி தான் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. கனியோட 2 டாட்டர்ஸ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயலட்சுமி அதுக்கப்புறம் தனியாக சர்ப்ரைஸாக என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரானது அவங்க 2 டாட்டர்ஸ் தான், அவங்க ஹஸ்பண்ட் வரல. ஸோ என்ன அப்பா வரலையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஃப்ரீ டாஸ்கில் இந்த வாட்டி பிக் பாஸ் வச்ச ட்விஸ்ட் வந்து அவங்க யாரோட ஃபேமிலி வராங்களோ அவங்க ஆக்டிவிட்டி ரூமில் போய் ஒரு டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வினோத் டாஸ்க் பண்ணுறதை நம்மளுக்கு காமிச்சிருப்பாங்க இதில், அதை ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நேற்று சாண்ட்ரா டாஸ்க் பண்ணும்போதும் ஸோ அந்த டைமில் அவங்க எமோஷ்னலாக இருப்பாங்க அப்படின்னாலுமே ஒரு டாஸ்க் பண்ணிட்டு தான் நீங்கள் அவங்க கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம், ஐ மீன் அந்த டைமை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த டாஸ்க்குக்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது. அதுக்கப்புறம் அவங்க 2 டாட்டர்ஸ் வந்தோடனே Kani அக்கான்னு கூப்பிடுறவங்களாம் எவ்வளோ தாய் மாமா அந்த வீட்டில் இருக்காங்க, அக்கா அக்கான்னு முதல்ல போய் அதில் தாய் மாமா சீர் செஞ்சு வர வைத்தது பார்த்தீங்கன்னா சபரி தான். பக்கத்துலேயே அவங்கள கூட்டின்னு வந்து வச்சு உட்காந்து அவங்க கூடவே உட்காந்து பேசுறது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி. அப்புறம் விஜயலட்சுமி உள்ளே வந்தோடனே தனி welcome back சொல்கிறாரு பிக் பாஸ் சார். ஏன்னா வந்து ஏற்கனவே Kani வந்து சேனல் ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணாத Kani இவ்வளோ நாள் உருட்டு உருட்டுன்னு உருட்டி உள்ளே வச்சுருக்காங்க. எவிக்ஷன் ப்ராசஸ்லாம் தப்பிச்சு அதுக்கு விஜயலட்சுமி உள்ளே வரத்துக்கு தானே ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், விஜயலட்சுமி உள்ளே வரத்துக்கு தான் அப்படின்னு. இன்னும் என்னென்னலாம் அவங்க பண்ணிட்டு போக போகிறாங்களோ தெரியல, ஓகேங்களா. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து அந்த டாஸ்க் வந்து Kani வந்து பண்ண வச்சாங்க. அது வந்து 7 வருஷமாக அவங்க பிக் பாஸ் வீட்டு welcome back, அவங்க ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் பிக் பாஸில். இல்லைனா வேறு என்ன குக் வித் கோமாளி இல்லை வேறு என்னன்னு தெரில. 7 இயர்ஸ் இருக்குமா நீங்கள் இங்கே வந்து welcome back அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்றது எனக்கு தெரியல சரியா. மேபி பிக் பாஸ் ஷோவில் அவங்க வந்திருக்காங்களா? குக் வித் கோமாளி தெரியும், சர்வைவர் தெரியும், அது இல்லாமல் வேறு என்ன அப்படிங்கிறது தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக தான் அவங்க பண்ணாங்க. அது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான் கூட. பிஸ்கெட்டை வந்து நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்து கீழே விழாமல் அப்படியே சாப்பிட்ணும். 3 பிஸ்கெட் 3 ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்களால முடியல, அழுதாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு என்னென்னா இதில் இந்த டாஸ்க் பண்ணுற விஷயத்தில் இவங்களுக்கெல்லாமே இந்த அலப்பறை கொடுக்குறாரே, பாருவுக்கு மிஞ்சி போனால் 24 ஹவர்ஸ் பாஸ் கொடுக்கவே இவங்களை அவ்வளோ யோசிச்சு வேறு வழி இல்லாமல் அது ஆதிரை கிட்டேருந்து இவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ட்விஸ்ட்டாக அது வந்துருச்சு. கனிக்கு வரும்னு நினச்சிருப்பாங்க போல் பிக் பாஸ். ஆனால் ஆதிரை வந்து அதை பாருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் ஏற்கனவே எல்லாரும் காண்டா இருக்கானுங்க. அதில் என்ன ட்விஸ்ட் வைப்பாங்களோ, ஜஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ் வந்துட்டு போகிறதுக்கே இவங்களுக்கு இந்த டாஸ்க்குனா 24 ஹவர்ஸ்ன்ற ஸ்பெஷல் ஆஃபருக்கு என்ன மாதிரி டாஸ்க் வைப்பாங்க, அது எந்த அளவுக்கு ட்விஸ்ட் வச்சு வைப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே எனக்கு புரியல. இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது மாதிரி வந்து மலையாள பிக் பாஸில் நடந்திருக்கு, 24 ஹவர்ஸ் டாஸ்க்குன்னு வைக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு அதில் எந்த முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வந்து டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருவாங்க. இந்த மாதிரி வந்து இதில் நடந்திருக்கு, மலையாள பிக் பாஸில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் என்ன ட்விஸ்ட் இந்த பாருக்கு வச்சுருக்காங்களோ சேனல் எனக்கு தெரியல. ஏன்னா சேனலுக்கு சுத்தமாக பிடிக்காத ப்ராடக்ட்னா அது பாரு தான், ஹோஸ்ட்டுக்கு பிடிக்காத ப்ராடக்ட்னாலும் அதுதான், பீப்புளுக்கு பிடிக்காத ப்ராடக்ட்னாலும் பாரு தான். இப்படி எல்லாருக்குமே பிடிக்காத இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டுக்கு எப்படியோ தப்பி தவறி அந்த 24 ஹவர்ஸ் பாஸ் கிடச்சிருச்சு. அதில் என்ன ட்விஸ்ட் பண்ணி அதில் அவளை இன்னும் எமோஷ்னலாக ட்ரெயின் பண்ணுறதுக்கு என்னென்ன கேம் வைப்பாங்களோ, என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுவானுங்களோ தெரில. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அவ்வளோ அப்படி ஒரு சீக்கிரமாக ஒரு சின்ன ஒரு அப்ரிசியேஷனையும் சந்தோஷத்தையும் ஒரு பாராட்டையும் அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டாலும், அந்த ஹோஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், நீங்கள் செஞ்சிட்டாலும் நீங்கள் அப்படியே கொடுத்துட்டாலும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை கொடுக்கறதுக்குள்ளே அந்த பொண்ணு அதை வாங்குறதுக்குள்ளே இன்னும் என்னென்னலாம் அவள் வந்து அந்த வீட்டில் அவஸ்தைப்படணும்னு இருக்கோ எனக்கு தெரியல. ஸோ வந்துட்டு இதுதான். இது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட்லேயுமே அந்த குட்டீஸ்க்கும் வந்து எல்லாரும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நான் குட்டீஸ் பற்றி சரியாக பேசலை அப்படின்னு, பேசலன்னு இல்லை, ஐ மீன் அதை பற்றி நான் பேசவும் இல்லை. ஸோ இதை பேசுங்க அதை பேசுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் முக்கியமாக வந்து இந்த கமருதீன் விஷயம் இந்த டாக்ஸிக்காக போக போது அவளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் பேசினேன். அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டீஸ் விஷயம் நடு நடுவில் பேசிக்கலாம் அப்படின்னு, ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக ஃபேமிலி டாஸ்க் தான் வரப்போகுது. ஸோ ஒன்னோட ஒன்று ரிலேட் பண்ணி பேசிக்கலாம் அப்படிங்கிறதுனாலே ஒரு ரீசனு. அதில் இன்னொன்று முக்கியமாக நான் சொல்ல மறந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 1 ஹவரில் பார்க்காதது ஒரு விஷயம் நடந்துச்சு. எல்லாருமே வந்து பார்த்தப்போ 1 ஹவரில் பார்த்தது சபரி கூடவும் பாரு கூட தான் வந்து அந்த குட்டீஸ் க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி. அது உண்மைதான். ஆனால் அதே சபரி கூடவும் வந்து பாரு கூடவும் அவங்க க்ளோஸாக இருக்கிற டைமில் பாருவை நீங்கள் வந்து அடிச்சிங்கல்ல, பாருவை வந்து நீங்கள் கேப்டன்சி டாஸ்கில் அப்படி அட்டாக் பண்ணீங்கல்ல, அது தப்பு இல்லை, தப்பு தானே அது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் குழந்தைங்க பேசியிருக்காங்க, பாருக்கிட்டையும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சபரி வந்து அந்த இடத்துல ஃபன் பண்ணுற மாதிரி திருப்பி அடிக்கட்டுமா திருப்பி இப்படி பண்ணட்டுமா ஃபன் பண்ணுற மாதிரினா, இல்லை இல்லை அப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பாருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் சபரியை ஜெயிலில் போடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கூட பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று திவ்யாவை கேட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. திவ்யாவை கேட்டது கூட பெருசாக காட்டலன்னு நினைக்கிறேன் 1 ஹவரில். திவ்யா வந்து எல்லா இந்த வீட்டில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது இந்த அரோரா சொல்லியிருக்காங்க போல். அதுக்கப்புறம் எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்லு, என்ன பிடிக்காதா அப்படின்னு திவ்யா கேட்டோன்னே, நீங்கள் தான் எங்கள் அம்மா கூட சண்டை போட்டிங்களே அப்படின்ட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்திருக்கு. ஸோ திவ்யா பல்ப் வாங்கியிருக்காங்க, சபரி பல்ப் வாங்கியிருக்கான், பாரு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் குழந்தைங்க மனசில் வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது, கள்ளங்கபடம் இல்லாத மனசு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பிரஜனுக்கு வேணால் ஸ்கிரிப்டை கொடுத்து இது போய் அப்படியே ஒப்பிங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் இன்டர்வியூவில் வெளில பேசுறதுக்கும் உள்ளே நடந்துக்கிறதுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருந்தது. ஆனால் குழந்தைங்க கிட்ட நீங்கள் உள்ளே போய் பொய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப முடியாதுல்ல, அது உங்கள் ஷோக்கு எவ்வளோ கேவலமாக போயிடும். அப்படியே அந்த குழந்தைங்க அதை ஒப்பிச்சாலும் அதுக்கப்புறம் வந்து இப்படி தான் பிக் பாஸ் சொல்ல சொன்னார் அப்படின்னு வெளில போய் சொல்லிட்டா உங்கள் ஷோட எத்திக்ஸே போயிடும்ல. ஸோ குழந்தைங்க கிட்ட உங்கள் பருப்பு வேகாதுன்றதுனால அப்படியே விட்டுட்டீங்க. அந்த குழந்தைங்க இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லி பாரு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சபரி கிட்ட கேட்டதோ, திவ்யாவை சண்டை போட்டீங்கன்னு கேட்டதும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஷோவில் பாரு எங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னதும், ஸோ உள்ளே இருக்க யாருக்குமே பிடிக்காத பாரு வெளிலேருந்து வர கண்டஸ்டன்ட் வெளிலேருந்து வர ஆடியன்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல பிடிக்குதுன்னா, குழந்தைங்க வரைக்கும் பிடிக்குதுன்னா, இல்லை பாரு அந்த வீட்டில் யார் யார் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பிடிக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஐ மீன் அதை பண்ணியிருக்காங்கன்னு அதை பார்த்துட்டு இந்த கேமில் பாரு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக விளையாடுறாங்க, அவங்களோட கட்ஸ் எங்களுக்கு பிடிக்குதுன்ற அளவுக்கு அவங்க மைண்ட் செட்டில் அந்த குழந்தைங்களுக்கு நான் மிஞ்சி போனால் ஒரு 5-6 வயசு இருக்குமா, அதுங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னா, இதை வெளியிலேருந்து பார்க்குற எவ்வளோ பெரிய அடல்ட்ஸுக்கு இது புரியவே இல்லை. ஒரு டாக்ஸிக் சீசனுக்குள்ளே இருக்கா, ஒரு டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கா. இந்த சபரிமலை ஆளுங்கெல்லாம் டைட்டில் வின்னர் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்க கூட்டத்துக்கு அவன் இன்னி வரைக்கும் அதை ரியலைஸ் பண்ணவே இல்லை. அவன் ரியலைஸ் பண்ணலைங்கிறதுக்கான ஒரே சாட்சி அவன் திருப்பி திருப்பி பார்வை நாமினேட் பண்ணுறது தான். அந்த செல்ஃப் ரியலைசேஷனுக்குள்ளேயே போகல. ஆனால் இந்த இவர் கேட்பார், யார் இந்த ஹோஸ்ட்டு, குற்ற உணர்ச்சி இருக்கா, குற்ற உணர்ச்சி இருக்கா பாருக்குன்னு ஒன்றும் இல்லாத அங்கே 10 பைசாக்கு பெறாத அந்த மைக் விஷயத்தில் குற்ற உணர்ச்சி இருக்கா, குற்ற உணர்ச்சி இருக்கான்னு சொல்லி அந்த ஒரு பொண்ணு ஆதிரை விஷயத்தில் அப்படியே அவன் கீழே விழுந்திருந்தானா அவளுக்கு ஏதாவது ஹர்ட் ஆயிருக்குன்றதுல Vikram க்கு என்ன குற்ற உணர்ச்சி இருந்தது? ஒரு சபரிக்கு குறும்படமே போட்டு காமிச்சு அவங்களுக்கு உள்ள இப்பயாச்சும் மனசாட்சி உறுத்துதான்னு கேட்டப்போ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் உறுத்தாத சபரிக்கு என்ன குற்ற உணர்ச்சி இருந்தது, Vikram க்கு என்ன குற்ற உணர்ச்சி இருந்தது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குதோ இல்லையோ, ஆனால் இந்த குழந்தைங்க வந்து கேட்கும்போது கொஞ்சமாவது சுருக்குன்னு இருந்திருக்கணும்ல. நீங்கள் வந்து நல்ல வளர்ப்பாக இருக்க பட்சத்தில் சபரி ஆகட்டும் Vikram ஆகட்டும் கொஞ்சமாவது உங்களுக்கு சுருக்குன்னு இருந்திருக்கணும்ல. உங்கள் அக்கா தங்கச்சிங்க கிட்ட அப்படி பண்ணுவீங்களா, இல்லைனா உங்கள் வீட்டு பொண்ணுங்க கிட்ட அப்படி பண்ணுவீங்களான்னு சொல்லும்போது ஒரு கேம் ஷோக்காக என்ன வேணால் பண்ணலாம் அது சொல்லிட்டு அது கேம்குள்ளே தான் கேம்குள்ளே தான் அப்படின்னும் போது இதே Kani குழந்தைங்களும் வந்துட்டு அன்னைக்கு நீ அந்த அக்காவுக்கு அப்படி நடக்கும்போது நீயும் சொல்லியிருக்கலாம் இல்லை மானும் கேட்கணும் நியாயமாக பார்த்தா. ஆனால் கேட்பாங்களான்னு தெரியாது. ஆனால் குழந்தைங்களுமே வந்து அவங்களுக்கான ஒரு ஒரு விஷயமா எப்போ வரைக்கும் அந்த ஒரு ஒரு 7-8 வயசு வரைக்கும் தான் அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத விஷயங்கள் வரும். அப்புறம் ஒரு ஒரு ஏஜுக்கு மேலே என்ன ஆகும்னா இதில் சரி தப்பு பார்க்குற இடத்துக்கும் அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இது வந்து அந்த கள்ளங்கபடம் இல்லாமல் அந்த குழந்தைங்க கேட்குற அந்த கேள்விக்கு சபரிக்கு கொஞ்சமாவது குற்ற உணர்ச்சி வந்திருக்கணும். அதை விட்டுட்டு அவன் அதை பூசி மழுப்ப தான் அவன் திருப்பி திருப்பி அந்த குழந்தைங்க கூடவே அவன் பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது ஏன் இதை நீங்கள் 1 ஹவரில் காட்டலை அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. அந்த குழந்தைங்க அந்த கேள்வியை கேட்ட விதத்தை நீங்கள் சபரி விஷயத்தில் நீங்கள் 1 ஹவரில் காட்டலை. ஆனால் சபரி வந்து அந்த குழந்தைங்க கிட்ட நல்லா பழகுனாரு, சபரிக்குள்ளே இப்படி ஒரு குழந்தை தானே இருக்கான்றதை மட்டும் நீங்கள் 1 ஹவரில் காட்டுறீங்க அப்படின்னும் போது அந்த அந்த பொண்ணுக்கான எந்த விஷயங்களை சேனல் காட்டினாங்க? அந்த பொண்ணு பண்ண நல்ல விஷயங்கள் காட்டினாங்களா? அந்த பொண்ணு பண்ண ஃபன்னு காட்டினாங்களா? அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயங்கள் காட்டினாங்களா? அந்த பொண்ணுக்கு பின்னாடி பேசின காசிப் காட்டினாங்களா? அந்த பொண்ணுக்கு பின்னாடி வந்து ரொம்ப அவளை கேரக்டர் அசாசினேட் பண்ண Kani பேசினதை காட்டினாங்களா? Vikram பேசினதை காட்டினாங்களா? சபரி லேகியம்னு சொன்னானே அதை காட்டினாங்களா? அந்த சபரி கூட சேர்ந்து இந்த திவ்யாவுமே வந்துட்டு அந்த லேகியம்னு சொன்ன விஷயங்கள் அதெல்லாம் 1 ஹவரில் காட்டலை. அதோட மீன் பண்ணி தான் நேற்று இந்த திவ்யா என்ன பேசுகிறா, அது வாயா, அது ட்ரைனேஜ், அது இதை நான் டீசெண்டாக ட்ரைனேஜ்னு இங்கிலீஷில் சொல்கிறேன். நான் சொல்லியிருப்பேன் தமிழ் வார்த்தைக்கும் இங்கிலீஷ் வார்த்தைக்கும் அதான் வித்தியாசம். அர்த்தம் வேணால் ஒன்றா இருக்கலாம், ஆனால் அந்த சொல்கிற அந்த மாடுலேஷனோ இல்லைனா அதுக்குரிய அந்த அந்த ஒரு இம்பேக்டோ வந்து தமிழ் வார்த்தைங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லும்போது அதை அந்தளவுக்கு மோசமாக தமிழில் சொல்ல வேணாம் தான் நான் டீசெண்டாக ட்ரைனேஜ்னு சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே அதை ஷேர் பண்ணாங்க, இப்படி போடுங்க அப்படி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஓரளவுக்காவது இந்த ஷோக்கு அப்புறம் அவங்கவுங்களுக்கும் வெளியில் போய் ஒரு லைஃப் இருக்குது. அது அவங்க அந்த ஷோ தப்பாக விளையாடினாங்களோ சரியாக விளையாடினாங்களோ கன்னிங்காக விளையாடினாங்களோ வெஞ்சன்ஸாக விளையாடினாங்களோ, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு இந்த ஷோ விட்டு வெளியில் போனால் அவங்களுக்கும் ஒரு லைஃப் இருக்கணும் போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்து தான் பேசணுன்ற ஆங்கிளுக்கு தான் நான் ஓரளவுக்கு அதை பார்த்து பார்த்து பேசணும்னு நான் பேசுகிறேன். இல்லைன்னா ஏனோ தானோன்னு பேசுகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இன்ஃபேக்ட் அப்படிலாம் திட்டினாலே இன்னும் கொஞ்சம் வியூஸுமே போகும். ஆனால் எனக்கு அது இஷ்டம் இல்லை. நான் என்னோட போன சீசன் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட பேசியிருக்க மாட்டேன். ஓரளவுக்கு ரொம்பவே வந்து அதாவது ஒரு பாய்சன்னு ஒரு வார்த்தையை நான் வந்து ஆனந்திக்கு சொல்கிறதுக்கே ரொம்ப யோசிச்சிருப்பேன். ஆனந்தி எல்லாரும் பாய்சன் பாய்சன் போன சீசன் சொல்லும்போது அவங்களுக்கான ஒரு ஸ்மார்ட் கேம், கிளவர் கேமாக இருந்தது. கேர்ள்ஸ் சைடில் அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னு சொல்லும்போது அதை சொல்கிறதுக்கே அவ்வளோ யோசிச்சிருப்பேன். ஆனால் இந்த சீசனில் இந்த டாக்ஸிக்கு பார்க்கும்போது நான் ஒரு சில விஷயங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணுன்ற இடத்துல, சொல்லி ஆகணுன்ற இடத்துல வந்து என்னையே அரசியல்வாதி ஆக்கிட்டீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. இந்த ரிவ்யூவர்னு வர்ற இடத்துல அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சுன்னும் போது முடிஞ்ச அளவுக்கு அதை கம்மி பண்ணி பேசணும்னு பார்க்குறேன். ஸோ வந்து இப்போ கனியோட அவங்க டாட்டர்ஸ் விஷயங்கள் தான் போகுது. ஸோ வினோத் விஷயங்கள்னு வரும்போது அது அழகாக இருந்தது. வினோத் அவங்க ஒய்ஃப் வந்து அவங்களுக்கு Clue கொடுத்தது. அதாவது நீ அதாவது டைட்டில் வின்னர் ஆகணும்னு அவங்க வார்த்தையில் சொல்லலை, அவங்க இன்டெரக்டாக சொன்னால் நீ டைட்டில் வின்னர் ஆகணும், இது பண்ணி தான் ஆகணும், நீ கோவப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வார்த்தைங்களை அவங்க டைட்டில் வின்னர் சொல்ல, இது உனக்கு வேணும்னா நீ இது பண்ணணும்னா கோவப்படாமல் இருக்கணும்னா என்னங்க கோவப்படுறேன் அப்படின்னு கத்தும்போது ஏதோ பண்ணுறியே அதான் அப்படின்னு சொன்னதான். இதுதான் எல்லா ஒய்ஃப்க்கும் இருக்க அழகான ஒரு விஷயம். தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இருக்க ப்ளஸ்ஸையும் மைனஸையும் அந்த ஒய்ஃபை விடவும் நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பாக யாராலையும் இருக்க முடியாது. அதுதான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கான அழகும் கூட. அத்தனை வருஷம் பொத்தி பொத்தி அம்மா வளர்த்துருந்தாலும், அக்கா தங்கச்சிங்க கூட வளர்ந்துருந்தாலும், 1008 கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும், இல்லை சுற்றி எவ்வளோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும், ஒரு ஹஸ்பண்டை ஒய்ஃப் புரிஞ்சுக்கிற மாதிரியோ இல்லை அந்த ஒய்ஃபை ஹஸ்பண்ட் புரிஞ்சிக்கிற மாதிரியோ இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகானதுன்னா அதை டாக்ஸிக்காக போய் யோசிச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற, அது பொண்ணாகட்டும் பையனாகட்டும், அதோட அருமை தெரியாமல் தான் அவங்க அதை டாக்ஸிக்காக கொண்டு போவாங்களே தவிர அதோட அருமை தெரிஞ்சவங்க முடிஞ்ச அளவுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதுக்குள்ளே பார்க்க மாட்டாங்க, ஈகோவை பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நெளிவு சுழிவான பிரச்சனைகள் வரும்போது கூட ஒருத்தர் கோவமாக இருக்கும்போது அதை விட்டு கொடுத்து போவாங்க. அதே மாதிரி அந்த ஆப்போசிட் சைடில் அந்த ஹெல்த்தியாக அதை புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தால் உன்னோட தப்பை நான் டேரெக்டாக சொல்லுவேன், ஆனால் அது உன்னோட நல்லதுக்காக தான் சொல்லுவேன், உன்னோட மேலே இருக்க அக்கறையில் தான் சொல்லுவேன், அதை நீ நம்பணும் அப்படிங்கிற இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப அழகாக கொண்டு போவாங்கன்னா அதுதான் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்னா. இப்போ இந்த இடத்துல ரொம்ப யதார்த்தமாக அவங்க ஒய்ஃப் வந்து இந்த கோவப்படுறே அப்படின்னு சொல்லும்போது அதை புரிஞ்சுக்கிற இடத்துல வினோத் இருப்பார் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ வினோத் டைட்டில் வின்னர் ஆகிறதுன்றது எனக்கும் பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த கேமில் பாரு போட்ட அளவுக்கு யாருமே எஃபோர்ட் போடலை அப்படிங்கிறது தான். வினோத் நாமினேஷன் ப்ராசஸ்லையும் குரூப்பிசம்குள்ளே தான் பண்ணார். பெருசாக வந்து அவர் அக்ரெசிவாக டாஸ்க் விளையாடுவாரே தவிர அந்த டாஸ்க்லேயுமே வந்து ஒரு ஃபேர் அன்ஃபேர் அப்படிங்கிறத மாரி துஷார் கூட அவர் ஆடும்போதெல்லாம் அவருமே சொல்லியிருப்பார் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்கு பாட்டு பாடுற டாஸ்க் அந்த ஆக்டிவிட்டி ரூம் கிட்ட போனது, இதெல்லாம் ஒரு விதமான சின்ன சின்ன ஒரு கன்னிங்னஸ்.